Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். மார்ச் எட்டு சர்வதேச உலக மகளிர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் அனைத்து பெண்களுக்கும், பெண்களை சக மனுஷியாக மதிக்கும் அனைத்து ஆண்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் தினம் குறித்த சிறப்பு தகவலை தான் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். வாங்க இன்றைய பதிவுக்குள் செல்வோம். மகளிர் உரிமை தொகை திட்டம், அதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பேச போகிறோம். இந்த திட்டம் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தமிழகத்தில் தொடங்கப்பட்டது. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகளிருக்கு ஒரு சலுகைகள் கொடுக்க வேண்டும் என்பதற்காக. அந்த சலுகைகளை இலவசம் என்ற பெயரில் கொடுக்காமல் உரிமை என்ற பெயரில் உரிமை தொகையாக கொடுக்குறாங்க. வீட்டில் காலம் காலமாக பெண்கள் வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய வேலைக்கு ஊதியம் கிடைக்கிறதா? ஊதியம் இல்லைன்னா பரவாயில்ல, குறைந்தபட்சம் அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களாவது அதை அங்கீகரிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. அரசாங்கம் அதனால் தமிழகத்தில் இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஒவ்வொரு மாதமும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு ஊக்கத்தொகையை போல ஒரு உரிமை தொகை, ஊக்கத்தொகை அப்படின்னு சொல்லி இலவசம் அப்படின்னு சொல்லி பிரிச்சிடாம அவர்களுடைய உரிமை, இந்த தொகையை பெறுவது அவர்களுடைய உரிமை என்பதை அவங்களுக்கு ஒரு கம்பீரமாக இந்த தொகையை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மகளிர் உரிமை தொகை திட்டம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினைந்தில் துவங்கப்பட்டது. இந்த திட்டம் யாரெல்லாம் பயனளிக்கும், யாரெல்லாம் பயன் பெறலாம், விதி விலக்குகள் என்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினைந்துக்கு முன்பு பிறந்தவர்களுக்கு இருபத்தி ஒரு வயதை கடந்து விட்டிருந்தால் அவங்க இந்த உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பலன் பெறலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு குடும்பத்தில் நான்கு பெண்கள் இருக்காங்கன்னா ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் இப்படி ஒரு உரிமை தொகை கொடுப்பாங்க. அதனால நான்கு பெண்களில் ஒருவர் யார் இந்த உரிமை தொகையை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு அவங்களே முடிவெடுத்துக்கணும். இது முதல். அடுத்தது பார்த்தீங்கன்னா, வருமானம் வரி கட்டுபவராக, ஜிஎஸ்டி எல்லாம் கட்டுபவராக இருந்தால் அவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் பலனை பெற முடியாது. நிலம் வைத்திருப்பவங்களா இருந்தாங்கன்னா நஞ்சை நிலம் என்றால் ஐந்து ஏக்கருக்கு மிகாமல் இருக்கக்கூடாது. அதே போல புஞ்சை நிலம் என்றால் பத்து ஏக்கருக்கு மிகாமல் இருக்கக்கூடாது. அவர்களிடம் சொந்தமாக வாகனம், கார், போன்ற வாகனங்கள், டிராக்டர் போன்ற வாகனங்கள்லாம் அவங்க சொந்தமாக வைத்திருக்கக்கூடாது. இது ஒரு கண்டிஷன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் அவங்க பலன் பெறுபவர்களாக இருக்கக்கூடாது. அவங்க கணவரோ இல்லை அவங்களோ இந்த திட்டத்தின் கீழ் இந்த உரிமை தொகையை பெற வேண்டும் என்றால் அவங்களுக்கு ஏற்கனவே அரசின் மூலம் கிடைக்கக்கூடிய ஓய்வூதிய தொகைகள் பெறுபவராக இருந்தால் அவங்க இந்த திட்டத்தின் பலனை பெற முடியாது. அதே போல் மாவட்ட ஆட்சித்தலைவர், தாசில்தார், ஊராட்சி ஊராட்சி தலைவர், விஏஓ, நகராட்சி போன்ற அரசு சார்ந்த துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் பலன் கிடைக்காது. சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு ஒரு விதியாக கொடுத்துருக்காங்க. இந்த விதிகள் எல்லோருக்குமே பொருந்துமா, எல்லாருக்குமே பணம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விதிகளின் கீழ் யார் யாரெல்லாம் வருகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பலன் கிடைக்கும். இதே போல் இன்னொரு விஷயமும் இருக்குது. இதில் மின்சாரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆண்டுக்கு மூணாயிரத்தி அறநூறு யூனிட்டுக்கு குறைவாகத்தான் மின்சாரத்தை பயன்படுத்தியிருக்க வேண்டும். அவங்களுக்கும் அப்படி மின்சாரத்தை மூணாயிரத்தி ஐநூறு யூனிட்டுக்கு குறைவாக பயன்படுபவர்களுக்கு மட்டும்தான் இந்த திட்டத்தின் கீழ் பலன் பெற முடியும். சரிங்க, இதையெல்லாம் எப்படி மானிட்டர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய நம்மளுடைய டீட்டெயில்ஸு ஆதார் கார்டு மூலமாக அவங்களுக்கு தெரிய வரும். காலாண்டு, அரையாண்டு, இறுதியாண்டு, இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்க நம்முடைய உரிமைத்தொகை பெறுபவர்களுடைய டீட்டெயில்ஸை எடுப்பாங்க. நீங்கள் ஆண்டு வருமானம் கட்டுபவராக இருந்தால் அல்லது உங்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால், இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவங்க, வருமான வரி கட்டுபவர்கள், இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவங்களுடைய விவரம் அவங்களுக்கு தணிக்கையின் மூலமாக தெரிய வரும். அப்படி தெரிய வந்தால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமை தொகையை ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க நிறுத்தி விடுவாங்க அப்படிங்கிறதையும் இதில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. இது தமிழகத்திற்காக மட்டும் சிறப்பாக கொண்டு வரப்ப கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டம் அப்படிங்கிறதையும் நாம் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.